என்னோடய worst கிளைண்ட்னா இவங்கள தாங்க சொல்லுவேன். ஆக்சுவலி அவங்க ஒரு நாலு ப்ளவுஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி கேட்டிருந்தாங்க. அப்போ எனக்கு நிறைய மேரேஜ் ஆர்டர் இருந்தது, முடியாதுன்னு சொன்னேன். பரவாயில்ல உனக்கு டைம் இருக்கும்போது பண்ணி கொடுன்னு கேட்டாங்க. சரி ஓகேன்னு வாங்கிட்டேன்னா அவங்க ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், நோ சொல்லவும் முடியலை. சரின்னு வாங்கிட்டேன். அவன் போய் ஒரு ஒன் ஒன் வீக்லேயே வந்து ஒரு ப்ளவுஸாவது முடிச்சு தர முடியுமான்னு கேட்டாங்க. அப்போவும் எனக்கு அவ்வளோ ஆர்டர் இருந்தப்போ நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் உட்காந்து தைச்சு அவங்களுக்கு ஒன்று மட்டும் முடிச்சு கொடுத்துருந்தேன். ஒரு ஒன் மந்த் ஆகியும் மிச்சத்தெல்லாம் அவங்க கேட்கல. ஆனால் எனக்கு கில்ட்டாக இருந்தது, அவங்க கொடுத்து ஒன் மந்த் மேலே ஆகிடுச்சு. ஏன்னா அவங்க ரெகுலராக அந்த ப்ளவுஸ் யூஸ் பண்ணுறவங்க, அந்த ஒயிட் கலரு. ஸோ வந்து அவங்களுக்கு தேவைப்படுமே அப்படிங்கிறதுனால எனக்கு சரியான ஃபீவர், அவ்வளோ ஆர்டர்ஸ் பெண்டிங் இருந்துச்சு. எல்லாத்தையும் வச்சுட்டு சரி ஓகே அவங்களுக்கு தேவைப்படும், நம்ம பெண்டிங் வைக்கக்கூடாதுன்னு அவ்வளோ முடியாதப்பையும் தைச்சு நான் அங்கே போகிற வேலை இருந்தப்போ நான் அவங்க வீட்டுக்கே போய் அவங்க கையில் கொடுக்குறேன், முடிச்சுட்டேங்க போட்டு பாருங்கள், ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அதை கையில் கூட வாங்கலை. ஓ அப்படியா சரி அங்கே வச்சிரு அப்படின்ட்டாங்க. அதை வாங்கி கூட பார்க்கல அவங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு அவங்க பைசா தர வேண்டாம், ஏன்னா நான் பவர் மிஷின் தான் யூஸ் பண்ணுறேன், த்ரெட்டு நான் போட்டிருக்கேன், எல்லாத்தையும் மேலே அஞ்சு மணி நேரம் அந்த ப்ளவுஸுக்கு நான் உட்காந்து கழுத்து வலிக்க ஒர்க் பண்ணியிருக்கேன். அதை வாங்கி கூட பார்க்காம அலட்சியமாக என்னமோ நான் சும்மா உட்காந்துட்டு ஃப்ரீயாக நான் பண்ணிகிட்டு இருக்க மாதிரியும் அவ்வளோ இதாக ட்ரீட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. இனிமே அந்த ஃபேமிலியில் யாருக்குமே ஸ்டிச் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். பைசா விஷயம் இல்லைங்க, என்னோடய வேலையை மதிக்கலைங்கிறது தான் கஷ்டம்.